பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மேஷராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நம்மளுடைய மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க துணிச்சல் மிக்கவங்க. எந்த சவாலையும் தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குங்க. இவங்க நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. தங்களை பற்றிய நம்பிக்கை இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குது. புதிய முயற்சிகளை செய்ய இவங்க துணிந்தவங்களா இருக்காங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க முடிவெடுப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணநலன்களை கொண்ட மேஷ ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, எங்களை பார்த்தா இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மேஷராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம், பிரச்சனை, கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வர போறாங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. திருமணமாகி 4-5 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்ல, போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பண புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுது. மேஷராசிக்காரங்களே, நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குதுங்க. அதுல சில காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. நீங்க யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் தெரியாம வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்படி வாழ்றதுனாலதான் உங்க வாழ்க்கையில எல்லாருமே உங்களை பயன்படுத்திட்டு போயிடுறாங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய அடுத்தவங்களுக்காக வாழ்றதை விட்டுட்டு உங்களுக்காக வாழ பழகிக்கோங்க. ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? யாராவது ஏதாவது நினைச்சிட்டா என்ன பண்றது, யாராவது நம்மளை பத்தி ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு யாரை பத்தியோ நினைச்சு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க வாழ மறுக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ கத்துக்கோங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் அடுக்கடுக்கா நடக்குங்க. நேர்மையாகவும் உண்மையாகவும் செயல்படக்கூடிய மேஷ ராசிக்காரங்களே, நீங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. நினைத்தபடி அனைத்து காரியங்களையுமே நீங்க வெற்றி அடைய போறீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்க போகுது. புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. ஆனா அஷ்டமத்து சனியால தேவையற்ற கவலைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு கிடையாதுங்க. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் சுமாரா நடக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடிக்க போறீங்க. குடும்பத்துல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் தானாகவே காணல் நீரா மறைஞ்சு போகுங்க. உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படும்படியான சூழல் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் நீங்க சொல்வதை காதுல வாங்குவாங்க, உங்க சொல்படி கேட்பாங்க. வீட்டுல சுபகாரியங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். உங்களுடைய மன கவலைகள் காணாம போயிடும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து மனசுல உருவாகும். உங்க மனசுல இருந்த அனைத்து கவலைகளும் காணாம போகக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் எல்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உடன் பணிபுரிபவர்கள் கிட்ட பேசும் போதும் கவனமாக பேசுறது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் பொழுதும் பயணங்களின் போதும் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமா எதையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திறமை உங்க மனசுல இருக்கும். எதிர்ப்புகள் குறையும், பண வரத்து கூடுங்க. மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு படிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியம் எல்லாம் பிறக்கும். உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்குதடையின்றி நடக்க போகுது. மேஷ ராசிக்காரங்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை ஆரஞ்சுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன் வெள்ளி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மல்லிகை ரோஜா மலருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. கடவுள் கொடுத்தது இந்த ஒரே ஒரு வாழ்க்கை வாய்ப்பு தாங்க. சுய ஜாதகத்துல சில நல்ல விஷயங்கள் என்று உடைந்து போய் உட்கார்ந்து விடாதீங்க. விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எது இல்லையோ அதை கையில பிடிப்பதற்கு போராடுவதுதான் வாழ்க்கை. சுய ஜாதகத்துல சில நல்ல விஷயங்கள் இல்லை என்று உடைந்து போய் உட்கார்ந்து விடாதீங்க. எது இல்லையோ அதை கையில் பிடிப்பதற்கு போராடுவதுதான் வாழ்க்கை. எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்கு தயாராய் இருக்கணுங்க. இந்த பதிவை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல தயாராகிறாங்கன்னு அர்த்தம். உங்களை தான் பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கும். கிரகங்கள் ரீதியாக கொடுக்கக்கூடிய பலன்களை தெரிந்து கொண்டு உங்களுடைய மாற்றத்திற்கு நீங்க தயாராகுங்க. ஏழரை சனி, சனி பகவானுடைய தாக்கம் இருந்தாலும் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறுவதை நீங்களே பார்ப்பீங்க. தடைபட்டிருந்த பயணங்கள் மீண்டும் தொடங்கும். குடும்பத்துல நிதானமாக இருக்க வேண்டிய நேரம் இந்நேரமாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி வார்த்தைகளை கவனமாக பேசுங்க. எளிதாக கிடைத்தால் அதற்கான மதிப்பு தெரியாமல் போயிடும். கஷ்டப்பட்டு தான் அடைய வேண்டும். கஷ்டங்களிலிருந்து நிரந்தரமாக முன்னேற்ற பாதைக்கு செல்ல வேண்டும். பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதன் மூலமா படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படுங்க. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நேரம் எடுக்கும். அந்த நேரத்துல அதற்கான வேலைகள் நடக்கும். அவசர முடிவுகள் எடுக்கவே வேண்டாங்க. வாழ்க்கை பாடத்தை அறிந்து கொண்டவர்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். குருவின் பார்வை பாதிப்புகளிலிருந்து உங்களை மீட்டு நிவாரணம் கொடுக்கும். வாழ்க்கையில ஏற்பட்டு வந்த அவமானங்கள் நீங்கும். வியாழக்கிழமைகள் தோறும் வாழைப்பழங்களை பசுக்களுக்கு தானமாக கொடுப்பது அற்புதமான மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய மேஷராசியின் அதிபதி செவ்வாய். இவர் தைரியம், சண்டை, சக்தி, உடல் வலிமை, சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பான்மை எல்லாத்தையும் தருவாருங்க.
செவ்வாய் நல்ல நிலையில இருந்தா மேஷராசிக்காரங்க தைரியசாலிகளாகவும் வெற்றியாளர்களாகவும் இருப்பாங்க. விபத்து, சண்டை, காயம் எல்லாம் ஏற்படும். குழந்தை பருவத்துல சந்திரன் மற்றும் குருவின் நிலை முக்கியமானதுங்க. இளமை மற்றும் நடு வயதில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோரின் ஆதிக்கம் இருக்கும். முதிய பருவத்துல சனி மற்றும் கேது, ராகுவின் பாதிப்பு இருக்குங்க. மேஷ ராசிக்காரங்க சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் முன்னேறக்கூடிய ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களின் வாழ்க்கையில சண்டை, சாதனை, சவால் இது மூன்றுமே கலந்திருக்கும். குழந்தை பருவத்துல அதிக ஆர்வம் இருக்கும். கல்வியில சில சமயம் தடுமாற்றம் ஏற்படும். ஆனா கூர்மையான நினைவு திறன் முன்னேற்ற வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்குங்க. நடு வயதுல வேலை, தொழில், வியாபாரத்துல சவால்கள் இருக்கும். 36 வயதுக்கு பின் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும். வயதான பருவத்துல ஆன்மீகத்துல ஆர்வம் இருக்கும். அரசாங்கத்துறை, பாதுகாப்பு துறை, ராணுவம், விளையாட்டு, இயந்திர தொழில் போன்ற துறைகள்ல மேஷராசிக்காரங்க சிறப்பான முன்னேற்றம் காணக்கூடியவங்களா இருப்பாங்க. காதல் வாழ்க்கையில தீவிர உணர்ச்சி இருக்கும். அவசர முடிவுகள் பிரச்சனைகளை உண்டாக்கும். 36 வயதுக்கு பின் நிலையான வளர்ச்சி உங்க வாழ்க்கையில இருக்குதுங்க. செவ்வாய் உயிர் சக்தி, தைரியம், வெற்றி ஆகியவற்றை தருவாருங்க. சனி சோதனைகளையும் தாமதத்தையும் கொடுப்பார். குரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ராகு கேது திடீர் மாற்றத்தையும் கொடுப்பாங்க. மேஷராசிக்காரங்க நேர்மையானவங்க, முதலிடம் பிடிக்க நினைப்பாங்க. ஆனா ஆவேசம், பொறாமை, பிடிவாத குணம், அவசர முடிவு போன்ற குறைகளும் இவங்க கிட்ட இருக்கதாங்க செய்யுது. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்க எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. அடுத்ததா மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் இருந்த இழுபறி மாறப்போகுதுங்க. உங்க குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. தொழில் இருந்த மந்த நிலை காணாம போக போகுது. உங்களுடைய கண்முன்னே இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். அடுத்ததான் நம்மளுடைய மேஷராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம்.
உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குடும்பத்தாருடன் நீங்க வாக்குவாதங்களை ஈடுபடக்கூடாதுங்க. பொறுப்பா பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நம்ம இவங்க கிட்ட பேசலாமா, இவங்க கிட்ட பேசுறதன் மூலமா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லதுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. குடும்பத்தாரின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும், கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்க. தாயாரின் உடல் நலத்துல நீங்க கவனமா இருந்துக்கோணுங்க. வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது கவனமாக செல்றது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. அடுத்ததா நம்முடைய மேஷராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்துல நீங்க கவனமா இருக்கணும். இது நாள் வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. நீங்க சின்னதா பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கனாலும் சரிங்க, தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறீங்கனாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் படிப்படியா கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவி உறவு நிம்மதியா இருக்க போகுது. ஆரோக்கியம் திருப்தியா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனசுல இருந்த மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குதுங்க. நம்மளுடைய மேஷராசியில பிறந்தவங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்பொழுதுமே இருக்குங்க. முருகனின் மந்திரத்தை துதிப்பதால் குருவின் அருளும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை சிறப்படைய செய்யும். மேஷராசிக்காரங்க பிறவியிலேயே முருகப்பெருமானின் அனுகிரகம் பெற்றவங்க. அவர்கள் போராடி வெற்றி பெறக்கூடியவங்க. ஏன்னா அவங்களுக்கு போர்க்குணம் கொண்ட முருகனின் ஆசி இருக்குதுங்க. எதிரிகள் உங்களை வீழ்த்த நினைச்சாலும் அது கடினம் என்பதை அவர்கள் ஒரு காலத்துல உணரக்கூடிய அளவுக்கு முருகர் உங்க வாழ்க்கைக்கு துணை நிற்பாருங்க. மேஷ ராசிக்கு ஆடு சின்னங்க. இது முன்னாடி தன்மை, தைரியம், பிடிவாதம், ஓகேங்களா, இதுக்கு எல்லாமே இந்த ஆட்டுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா, அதே மாதிரி தான் உங்களுக்கும் இருக்குங்க. ஆடு மலை உச்சிக்கு ஏறுவது போல மேஷராசிக்காரங்க எப்போதும் முன்னேற விரும்புவீங்க. இவங்க ஒரு கூட்டத்துக்கு தலைவராக இருப்பாங்க. சவால்களை நேரடியாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா நம்மளுடைய மேஷராசிக்காரங்க இருக்காங்க. ஒரு முறை முடிவு செஞ்சுட்டா அதை மாத்திக்கொள்ள இவங்க மாட்டவே மாட்டாங்க. வேகமா முடிவெடுப்பாங்க. வெற்றிக்கான பாதையில செல்லக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. சில சமயங்கள்ல இவங்க வாழ்க்கையில தோல்வியும் வரும். அதை கண்டு இவங்க அச்சப்பட மாட்டாங்க. உழைப்பும் முன்னேற்றமும் இவங்களோட அடையாளமா இருக்குங்க. மேஷ ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையின் முழு ரகசியத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஜாதகத்துல லக்னம், கிரகநிலை, பாவநிலை ஆகியவற்றை வைத்து முழு படத்தையும் சொல்ல முடியுங்க. குழந்தை பருவம், இளமை, நடுவயது, முதிய வயது எல்லாத்தையும் நம்ம இந்த 4 கட்டங்களையும் வைத்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பருவத்திலும் கிரகங்களின் தாக்கம் மாறுபடுங்க. சனி சோதனையை கொடுப்பார், ஆனால் நிலையான வெற்றியை தருவார். குரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ராகு கேது திருப்பங்களையும் கொடுப்பாங்க. மேஷராசிக்காரங்களே, இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நீங்க ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் அந்த நிலையெல்லாம் நல்லா மாற போகுதுங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாம் சிறப்பா இருக்க போகுதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வந்த துன்பங்கள் விலகட்டும், வரக்கூடிய துன்பங்கள் விலகி ஓடட்டும். வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.